யாருங்க?
Sir good evening sir.
Good evening.
Sir Mari Selvaraj director sir?
ஆமாங்க.
சார் நான் பிரசாத் பேசுகிறேன், சென்னையிலேருந்து பேசுகிறேன் சார். பேசலாமா சார்?
சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
சார் ஒன்றும் இல்லை சார், அந்த பல்லாவரமில் வந்துட்டு DMK எம்எல்ஏவோட அந்த கேள்விப்பட்டீங்களா சார்? Hello sir.
Hello.
கேள்விப்பட்டீங்களா சார்?
ஆமாங்க, நீங்கள் யார்?
நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன் சார். என் பேர் பிரசாத் சார்.
சொல்லுங்கள், என்ன விஷயம்?
சார் வந்துட்டு நீங்கள் எதுவும் ட்விட்டரில் எதுவுமே ஒரு கண்டனம் தெரிவிச்சு கூட போடல. ஸோ அதனால தான் என்ன ரீசன் என்னன்னு கேட்டுக்கலான்னு.
புரியல எனக்கு, நீங்கள் என்ன சொல்கிறீங்க கேட்கல.
இல்லை சார், அந்த எம்எல்ஏ அந்த பொண்ணை வந்துட்டு கஷ்டப்பட்டு கொடுமைப்படுத்திருக்காங்க. அதை பற்றி சார் எதுவுமே ஒரு கண்டன ட்வீட் கூட போடல. ஆனால் நீங்களாம் போட்டிங்கன்னா தான் சார் ஒரு ஜஸ்டிஸ் கிடைக்கும். அதனால தான் sir.
Thank you.
Sorry sir.
Okay ஓகேங்க, பார்க்குறேன். Thank you.
கண்டிப்பாக பண்ணுங்கள் சார். நீங்களாம் வந்துட்டு குரல் கொடுத்தா தான் சார் கண்டிப்பாக ஜஸ்டிஸ் கிடைக்கும் சார். எதனால நீங்கள் கொடுக்கலன்னு தான் தெரியல.
Sir, ஏதோ கேஸ் ஃபைல் பண்ணுறதா சொன்னாங்க.
கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க சார். பட் ஸ்டில் நீங்களாம் வந்து ஒரு ஃபோர்ஸ் கொடுத்தா தானே சார் அது நடக்கும்.
சரி சரி, ஓகேங்க, நான் பார்க்குறேன்.
கொஞ்சம் தயவு செஞ்சு பண்ணுங்கள் சார். DMK கவர்மெண்ட்னால நீங்கள் ஒன்றும் இதாக நினச்சிக்க வேணாம் சார்.
Thank you.
யாரும் ஒன்றும் செஞ்சிட முடியாது சார் நம்மளை கேட்குறனால.
இல்லை இல்லை.
ஓகே.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் ட்விட்டர் ஆப்களை Subscribe செய்யவும்.